ஹாய் மக்களே, welcome back to my YouTube channel. Yes, Veetuku Veedu Vasapadi. So அழியாத கோலங்களின் அழகான கதை அப்படின்ற ஒரு நியூ சீரியல் வந்து விஜய் டிவியில் சீக்கிரம் வரப்போகுது. எஸ், நம்ம Dhiraviyam வந்து ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறதான் இந்த சீரியலுடைய ஸ்பெஷல் அப்டேட். ஸோ இந்த சீரியலுடைய ஸ்டோரி என்ன அப்படின்னு பற்றி படிக்கும்போது எனக்கு ஒரு பெரிய ஷாக்கிங்கான நியூஸ். ஸோ அதை பற்றின டீட்டெயிலாக வந்து ஒன் பை ஒன்னாக சீரியல் அப்டேட்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ ப்ரோமோ வந்து பார்த்துருப்பீங்க, அதாவது செகண்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஸோ என்னன்னா ஒரு ஃபோட்டோ, குரூப் ஃபோட்டோ, ஒரு அழகான ஒரு கூட்டு குடும்பமாக இருக்காங்க. ஸோ அதில் வில்லி வரும்போது அவங்க எப்படி அந்த ஃபேமிலியை போட்டு உடைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அந்த ஃபோட்டோ மூலயமாவும் அந்த கதை மூலமாகவும் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபேமிலி அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபோட்டோ இதில் மட்டும் கிடையாது. ஸோ உண்மையான ஒரு அன்பு பாண்டிங்கில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி திருவுடைய அந்த குரல், அந்த பிரதீப்புடைய குரல் இருக்கும். ஸோ திருவுடைய அந்த கம்பேக் ஸோ வந்து பார்க்க முடியுது அந்த ஒரு ப்ரோமோவில். ஸோ இந்த சீரியலுடைய ஸ்டோரி தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், அதாவது நான் அந்த ஹிந்தி வெர்ஷன் வந்து சொல்கிறேன். ஸோ அது என்னென்னா கஹானி கார் கார் கி அப்படிங்கிறதா நினைக்கிறேன் அந்த சீரியலுடைய ஹிந்தி நேம். ஸோ இந்த சீரியல் தழுவி தான் வந்து தமிழ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த சீரியல் வந்துட்டு ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், அதாவது அகர்வால் அப்படின்னு சொல்லிட்டு, எஸ், அவங்களுக்கு வந்து ஒரு 3 சன்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ மூத்தவர் தான் வந்துட்டு ஹீரோ, அதுக்கப்புறம் வந்து 2 சன்ஸ் இருக்காங்க. ஸோ இங்கேயுமே 2 சன் வந்து உங்களால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ ஹீரோவாக நம்ம Dhiraviyam வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவருடைய அந்த 3 பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகி ஸோ எப்படி வாழ்க்கை நகருது அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ ஃபர்ஸ்ட் ஹீரோக்கு வந்து ஹீரோயின் தான் பேரு. ஸோ மேரேஜ் வந்து பெருசாக ட்விஸ்ட் இல்லாமல் தான் வந்து மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க போல. ஸ்டார்டிங்லேயே மேரேஜ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஹிந்தியில் இருக்குது. ஸோ அந்த குடும்பத்தினுடைய மொத்த பொறுப்பையும், அதாவது அவருடைய ஸ்தானத்தை வந்து, அகர்வாலுடைய ஸ்தானத்தை வந்து தன்னுடைய மூத்த மருமகள், அதாவது ஹீரோயினுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஹீரோயினுமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ரிஜெக்ட் பண்ணாலும் அதுக்கப்புறம் நீ தாம்மா இதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற மாதிரியும் அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிட்டு சந்தோஷமாக வந்து ஃபேமிலி மூவ் ஆகிட்டு இருக்க மாதிரி தான் வந்து சீரியல் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதே போல் அதை தொடர்ந்து அந்த ரெண்டாவது பையன் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு தான் அந்த வில்லியை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லுவாங்க போல. ஒன்று நீங்கள் அந்த வில்லியை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற ஒரு நிலைமை வரும்போது அந்த ரெண்டாவது சன் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. ஸோ அதுக்காக காம்பன்சேட் பண்ணுறதுக்காண்டி தேர்ட் சன் வந்து அந்த வில்லியை கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி வந்து வருவாங்க. ஸோ அவங்க வில்லி வந்து கல்யாணம் ஆகி வீட்டுக்கு வரும்போதுலேருந்து, அதாவது அந்த ஹீரோயினுடைய நேம் வந்து அங்கே பத்மா, இவங்களுடைய நேம் வந்துட்டு பல்லவின்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க 2 பேருக்கு உள்ள இருக்கிற கிராஷஸ் என்ன அப்படிங்கிறது தான். ஸோ நடுவில் வில்லி வந்து நிறைய சூழ்ச்சிகள்லாம் செஞ்சு ஹீரோ ஹீரோயினை வீட்டை விட்டு வெளியே துரத்துற மாதிரியுமே சீன்ஸ் வந்து வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய வில்லியாக தான் அங்கே இருப்பாங்க. இங்கே எப்படி நம்ம பாரதி கண்ணமான வெண்பாவோ அந்த மாதிரி அந்த பல்லவி கேரக்டருமே அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டர் தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து சீரியல் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. பட் நடுவில் கொஞ்ச நாள் சின்ன, அதாவது வில்லியுடைய சூழ்ச்சியெல்லாம் தெரிய வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் இஷ்யூ ஆகி மறுபடியும் ஹீரோ ஹீரோயின் பிரியற மாதிரிலாம் ட்ராக்ஸ் வரும். அந்த டைமில் தான் ஹீரோ வந்து இறந்துருவாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் வந்து படித்தேன். எனக்குமே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. So one of the fan page ஒரு ஃப்ரெண்டுமே சொல்லியிருந்தாரு ஹீரோ அங்கே இறந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் நானுமே வந்துட்டு இந்த சீரியல் வந்து ஸ்டோரி படிக்க ஆரம்பித்தேன். உண்மையிலே ஹீரோ வந்து இறந்துருவாரு, அதுக்கப்புறம் ஒரு வேற ஹீரோ வருவாங்க, அதுக்கப்புறம் ஸ்டோரி வந்து கொஞ்சம் பெருசாக மூவ் ஆகி அதுக்கப்புறம் 20 இயர்ஸ் லீப்லாம் கூட போட்டு சீரியல் வந்து போயிருக்கு. அதாவது பாரதி கண்ணம்மா சீசன் 2 வந்துச்சுல, அந்த குழந்தைங்களுடைய லீப்லாம் இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி இங்கேயுமே லீப்லாம் கூட இருக்கு. ஸோ ஒரு பெரிய சீரியல், அதாவது ஹிந்தியில் 2000லேருந்து 2009 வரைக்கும் கிட்டத்தட்ட 9 வருஷம் வந்து பயணிச்சிருக்கு. 1600 ப்ளஸ் எபிசோட்ஸ் போயிருக்கு. ஸோ அந்த ஒரு சீரியலை தான் வந்து தமிழ் இங்கே தழுவி எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங். அதாவது இங்கே திரவியமுக்கு பதிலாக யார் நடிப்பா? இப்போ வந்து திரவியம் வந்து கமிட் ஆகியிருக்காரு ஃபர்ஸ்ட் ஹீரோவா. ஸோ அவருடைய கேரக்டர் எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது செகண்டாக யார் வருவாங்க அப்படின்ற ஒரு கேள்விகளே இருக்குது. ஸோ அதை வெயிட் பண்ணி அப்போ தான் வந்து ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. அது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் இங்கேயுமே வந்துட்டு ஹீரோ இறந்த மாதிரி கொண்டு வராங்களா, இல்லை இவங்க ஏதாச்சும் வேற மாதிரி ஸ்டோரி குக் பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுமே ஒரு டவுட் தான். ஏன்னா திரவியமுக்காக ஸ்டோரி ரைட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து முன்னாடியே அவர்கிட்ட சொல்லியிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. பட் அதுக்கப்புறம் போக போக என்ன நடக்குதோ அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஹீரோ இறந்து போகிறதெல்லாம் அப்படியே வந்து டிட்டோ காப்பி அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லை. பட் இவங்களுமே ஸ்டோரி மாற்றி எழுதலாம். பட் என்னன்னா இப்போ பிரவீன் மேனன் சார் வந்து ஓன் ஸ்டோரி எதுவும் அவங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது குளோபல் வில்லேஜஸ்க்கு. ஸோ பெட்டர் அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. எதுவாக இருந்தாலும் டிபெண்ட்ஸ் அப்பான் டிஆர்பி தான். ஸோ எந்த ஒரு சீரியலாக இருந்தாலுமே கொஞ்ச நாள் நல்லா போச்சுன்னா மட்டும்தான் இவ்வளோ பெரிய ஸ்டோரிக்கு அவங்க யோசிக்க முடியும். ஸோ அதுக்குள்ளேயே கொஞ்சம் ஏதாச்சும் சிக்கல்கள் டிஆர்பி வைஸ் வருது அப்படின்னு சொல்லும்போது பெட்டர் இவங்க இந்த ஒரு பேரை வச்சு போய்க்கிறது நல்லது. ஸோ அதனால வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா பாரதி கண்ணம்மா சீசன் 2வே எந்த அளவுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்போட லான்ச் ஆச்சு. பட் அந்த அளவுக்கு டிஆர்பி வரல அப்படின்னு சொல்லும்போது சடன் எண்டு தான். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்டிங் டேஸ் அந்த அளவுக்கு நீங்கள் என்கேஜிங்காக கொண்டு போறீங்க அப்படிங்கிறதால தான் இந்த சீரியலுடைய மொத்த கதைகளுமே இருக்குது. ஏன்னா ஹீரோ ஹீரோயினுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு பாண்டிங்குமே சீரியல் இருக்காங்க. ஸோ அந்த டெத் சீன்லாம் வந்து ரொம்பவே கண்கலங்க வைக்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். ஸோ நான் அந்த ப்ரொமோஸ்லாம் கூட பார்த்தேன். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே போல் அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த செகண்ட் மேரேஜ் ஆகிறதுமே அவங்க ரொம்ப பிடிக்காம ஒரு வற்புறுத்தல் தான் வந்து ஹீரோயின் வந்து மேரேஜ் பண்ணுவாங்க. ஸோ ஹீரோயின் வந்துட்டு அந்த ஹீரோக்கு டெத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத யோசிச்சு போகிற மாதிரி தான் அந்த செகண்ட் ஹாஃப் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு தான் துணையாக இருக்கிற மாதிரி தான் அவங்களுடைய அந்த செகண்ட் ஹஸ்பண்ட் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விமன் சென்ட்ரிக் சீரியல் தான் அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவுமே இருக்குது. பட் இதில் வந்துட்டு ஹீரோக்கும் ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். இப்போ எப்படி ஆகா கல்யாணம் வந்துட்டு எப்படின்னா ஒரு பெரிய ஃபேமிலி. ஸோ ஆகா கல்யாணம் ஃபேமிலி மாதிரி தான் இந்த ஃபேமிலியுமே மேக்ஸிமம் இருக்கும். ஒரு ரிச்சாக அந்த மாதிரி தான் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு சூர்யா கேரக்டர் அளவுக்கு இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் தான் இந்த கேரக்டருக்குமே இருக்கும். ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு திடீர்னு ஹீரோ இறந்துட்டார் அப்படின்னா நமக்குமே பார்க்குற ஆடியன்ஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் அந்த அப்டேட்டுமே உங்களுக்கு முன்னாடி ஷேர் பண்ணுறேன். ஸ்டோரி இப்படியும் நகரலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா பொதுவாக பிரவீன் மணிட்டர் சாருடைய சீரியல்ஸ்லாம் வந்துட்டு ரெண்டு வேர்ஷன் இருக்கும். பாரதி கண்ணம்மாவுடைய சீசன் 1ல அந்த ட்ரூத் ரிவீலுக்கு முன்னாடி, ட்ரூத் ரிவீலுக்கு அப்புறம் அந்த மாதிரி. அதே போல் ராஜாராணிலுமே அந்த மேரேஜில் அந்த படிப்பு பற்றின விஷயம் தெரிகிறதுக்கு முன்னாடி, படிப்பு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய கனவு எப்படி அச்சீவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வேர்ஷன்ஸ் இருக்கக்கூடிய சீரியல்ஸ் தான் மேக்ஸிமம் அவர் வந்து சூஸ் பண்ணுவார். அதே மாதிரி தான் இங்கேயுமே. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக் இங்கேயுமே நிறைய இருக்குது. ஸோ அதை எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறதுல தான் இந்த சீரியலுடைய சுவாரஸ்யமும் டிஆர்பியுமே முக்கியமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருமே தெரிஞ்ச ஒரு ஃபேஸஸ், நிறைய யங்ஸ்டர்ஸ் இந்த சீரியல் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இத்தனை பேரை வச்சுட்டு அழகான கதைக்களம் வந்து கண்டிப்பாக பிரவீன் மேனன் சாரால் கொடுக்க முடியும். அதே போல் எனக்கு என்ன பயம்னா ரெண்டு சீரியல்ஸ் அட் டைம் அவர் மேனேஜ் பண்ணும்போது தான் ஏதாச்சும் ஒன்று சொதப்புவார். ஸோ அதை வந்துட்டு இந்த டைம் குளோபல் வில்லேஜஸ் டீமும் பிரவீன் மேனன் சாரும் ரொம்பவே பார்த்து கையாளணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஒரு விருப்பமே கூட. ஸோ பிரவீன் மேனன் சார் இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்க. ஸோ திரவியமுடைய நியூ சீரியல், ஸோ அவரோட கேரக்டர் ரீப்ளேஸ் ஆகுது அப்படின்னு தெரியும் போது ஃபேன்ஸ்க்கு வந்து பர்டிகுலராக வருத்தங்கள் இருக்கலாம். பட் ஏன்னா இது வந்து உண்மை கிடையாது. அவங்க வந்து வேற மாதிரியும் ஸ்டோரி மாற்றி எழுதலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு இது மாதிரி தான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதே போல் ஆமாம் உண்மைதாங்க வந்து இறந்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஸ்டோரி உண்மையாலுமே இருந்தாலுமே கூட இது வந்து நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓவராக நீங்கள் இதாகிக்க மாட்டீங்க அப்படிங்கிறத இந்த ஒரு முன்னறிவிப்பு. ஸோ வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ meet பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பை.